அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, இவர் மிகவும் தைரியசாலியாம். இவர் சகல சாஸ்திரங்களையும் கற்று தேர்ந்து அறிவுசார் தளத்திலே உச்ச நிலையை தொட்டவராம். இவர் மேடை பேச்சென்றாலே இன்னார்தான் என்று அடையாளம் காட்டுகின்றபடி மேடை பேச்சிலே சிறந்து விளங்குபவராம். இவர் எங்கு சென்றாலும் எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் அதிலே முழு முயற்சியோடு வெற்றியையும் மற்றும் உச்ச நிலையையும் அடையக்கூடியவராம். எல்லா தொழிலிலும் வெற்றியை காண்பவராம். எல்லா தொழிலிலும் உச்ச நிலையை அடைபவராம். அப்படிப்பட்டவர் அவருடைய பண்புகள் என்ன? இப்படி பண்புகளை கொண்டவர் யார்? அதாவது ஒருவர் ஜாதகத்திலே சூரியன் லக்னத்தில் இருக்க, சந்திரன் 11ஆம் இடத்தில் இருக்க, புதன் சூரியனுக்கு 2ஆம் இடத்தில் இருந்தால் இவருக்கு இப்படிப்பட்ட சிறப்புகளை தரக்கூடிய பாஸ்கர யோகம் உண்டாகும். அதாவது சித்திரை மாதத்திலே மேஷ லக்னத்திலே கும்ப ராசியிலே பிறந்தவர்க்கு சூரியனுக்கு 2ஆம் இடத்திலே புதன் இருந்தால் அவருக்கு இப்படிப்பட்ட சிறப்புகளை கொடுக்கக்கூடிய பாஸ்கர யோகம் உண்டு. வைகாசி மாதத்திலே ரிஷப லக்னத்திலும் மீன ராசியிலும் பிறந்து அவர் ஜாதகத்திலே சூரியனுக்கு 2ஆம் இடத்திலே புதன் இருந்தால் அவருக்கு இப்படிப்பட்ட சிறப்புகளை கொடுக்கக்கூடிய பாஸ்கர யோகம் உண்டு. ஆனி மாதத்திலே மிதுன லக்னத்திலும் மேஷ ராசியிலும் பிறந்து அவர் ஜாதகத்திலே சூரியனுக்கு 2ஆம் இடத்திலே புதன் இருந்தால் அவருக்கு இப்படிப்பட்ட சிறப்புகளை தரக்கூடிய பாஸ்கர யோகம் உண்டு. ஆடி மாதத்திலே கடக லக்னத்திலே ரிஷப ராசியிலும் பிறந்து அவர் ஜாதகத்திலே சூரியனுக்கு இரண்டாம் இடத்தில் புதன் இருக்க பிறந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு இந்த சிறப்புகளை தரக்கூடிய பாஸ்கர யோகம் உண்டு. ஆவணி மாதத்திலே சிம்ம லக்னத்திலும் மிதுன ராசியிலும் பிறந்து அவர் ஜாதகத்திலே சூரியனுக்கு இரண்டாம் இடத்திலே புதன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு இப்படிப்பட்ட சிறப்புகளை தரக்கூடிய பாஸ்கர யோகம் உண்டு. புரட்டாசி மாதத்திலே கன்னி லக்னத்திலே மற்றும் கடக ராசியிலே பிறந்து அவர் ஜாதகத்திலே சூரியனுக்கு இரண்டாம் இடத்தில் புதன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு இப்படிப்பட்ட சிறப்புகளை தரக்கூடிய பாஸ்கர யோகம் உண்டு. ஐப்பசி மாதத்திலே துலாம் லக்னத்திலும் சிம்ம ராசியிலும் பிறந்து அவர் ஜாதகத்திலே சூரியனுக்கு இரண்டாம் இடத்திலே புதன் இருந்து அவர் பிறந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு இப்பேற்பட்ட சிறப்புகளை தரக்கூடிய பாஸ்கர யோகம் உண்டு. கார்த்திகை மாதத்திலே விருச்சிக லக்னத்திலும் கன்னி ராசியிலும் பிறந்து அவர் ஜாதகத்திலே சூரியனுக்கு இரண்டாம் இடத்திலே புதன் இருக்க பிறந்திருந்தால் அந்த ஜாதகருக்கும் மிகுந்த தைரியமும் எல்லா சாஸ்திரங்களும் கற்றுத் தேர்ந்த உச்சம் தொட்டவராகவும் எல்லா தொழிலிலும் வெற்றி அடைபவராகவும் மேடை பேச்சிலே சிறப்பானவராகவும் விளங்கக்கூடிய இப்படிப்பட்ட சிறப்புகளை தரக்கூடிய பாஸ்கர யோகம் உண்டு. மார்கழி மாதத்திலே தனுசு லக்னத்திலும் துலாம் ராசியிலும் பிறந்து அவர் ஜாதகத்திலே சூரியனுக்கு இரண்டாம் இடத்தில் புதன் இருக்கு அவர் பிறந்திருந்தால் அவருக்கும் மிகுந்த தைரியமும் எல்லா சாஸ்திரங்களையும் கற்றுணர்ந்த அறிவுசார் மேலாண்மையும் எந்த தொழிலிலும் வெற்றி அடையக்கூடிய சிறப்பும் சிறப்பான மேடை பேச்சு பண்பும் கொண்டவராக இருப்ப தரக்கூடிய இப்படிப்பட்ட சிறப்புகளை தரக்கூடிய பாஸ்கர யோகம் உண்டு. தை மாதத்திலே மகர லக்னத்திலும் சந்திரன் விருச்சிக ராசியில் இருக்க விருச்சிக ராசியிலும் தை மாதத்திலே மகர லக்னத்திலும் விருச்சிக ராசியிலும் பிறந்திருந்து அவர் ஜாதகத்திலே சூரியனுக்கு இரண்டாம் இடத்திலே புதன் இருந்திருந்தால் அந்த ஜாதகருக்கும் இப்படிப்பட்ட மிகுந்த தைரியசாலியாகவும் எல்லா சாஸ்திரங்களையும் கற்றுணர்ந்த மேதையாகவும் எதில் எந்த தொழிலிலும் வெற்றி அடைபவராகவும் சிறந்த மேடை பேச்சாளராக இருக்கக்கூடிய இந்த சிறப்புகளை தரக்கூடிய பாஸ்கர யோகம் உண்டு. மாசி மாதத்திலே கும்ப லக்னத்திலும் தனுசு ராசியிலும், மாசி மாதத்திலே கும்ப லக்னத்திலும் தனுசு ராசியிலும் பிறந்திருந்து அவர் ஜாதகத்திலே சூரியனுக்கு இரண்டாம் இடத்திலே புதன் இருக்க அவர் பிறந்திருந்தால் அப்படி பிறந்த அந்த ஜாதகருக்கும் மிகுந்த தைரியசாலியாகவும் சகல சாஸ்திரங்களையும் கற்றுணர்ந்த மேன்மையாகவும் மேதையாகவும் எல்லா மேடை பேச்சுக்கே சிறப்பானவராகவும் எந்த தொழிலிலும் எல்லா தொழிலிலும் சிறப்பான வெற்றியை அடையக்கூடியவராகவும் இருக்கக்கூடிய அந்த சிறப்புகளை தரக்கூடிய பாஸ்கர யோகம் அவருக்கு உண்டு. மாசி மாதத்திலே கும்ப லக்னத்திலே தனுசு ராசியிலே பிறந்திருந்து அந்த ஜாதகத்திலே சூரியனுக்கு இரண்டாம் இடத்திலே புதன் இருக்க பிறந்திருந்தால் அவருக்கு இந்த பாஸ்கர யோகம் உண்டு. பங்குனி மாதத்திலே மீன லக்னத்திலும், பங்குனி மாதத்திலே மீன லக்னத்திலும் மகர ராசியிலும் பிறந்திருந்து அவர் ஜாதகத்திலே சூரியனுக்கு இரண்டாம் இடத்திலே புதன் இருந்து அவர் பிறந்திருந்தால் அந்த ஜாதகருக்கும் மிகுந்த தைரியசாலியாகவும் சகல சாஸ்திரங்களையும் கற்றுணர்ந்த மேதையாக விளங்கக்கூடிய பண்பும் எல்லாவற்றிலும் எல்லா தொழிலிலும் வெற்றி அடையக்கூடிய சிறப்பும் மற்றும் சிறப்பான மேடை பேச்சை செய்பவராகவும் இருக்கக்கூடிய இந்த சிறப்புகளை தரக்கூடிய பாஸ்கர யோகம் உண்டு. ஆகவே லக்னத்தில் சூரியன் இருக்க, 11ஆம் இடத்திலே சந்திரன் இருக்க, சூரியனுக்கு இரண்டாம் இடத்திலே புதன் இருக்க, இப்படிப்பட்ட அமைப்பை கொண்டு பிறந்த ஒரு ஜாதகருக்கு சிறந்த மிகுந்த தைரியசாலியாகவும் சகல சாஸ்திரங்களையும் கற்றுணர்ந்த மேதையாகவும் எந்த தொழிலிலும் வெற்றி அடையக்கூடிய உச்சத்தை தொடக்கூடியவராகவும் சிறந்த மேடை பேச்சாளராக இருக்கக்கூடிய சிறப்பான பண்புகளை கொடுக்கக்கூடிய பாஸ்கர யோகம் உண்டு. இப்படி பிறந்த அன்பர்களுக்கு அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.